Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஈரோட்டை சேர்ந்த திருமதி உஷாதேவி அவர்கள் யோகங்களும் அவயோகங்களும் என்கிற தலைப்பிலே உரையாற்ற வருமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். வாங்கம்மா.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தையும் தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரவை அமைப்பின் தலைவர் அவர்களுக்கும் நிர்வாக குழு உறுப்பினர் அவர்களுக்கும் இனிய வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி பேச வந்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகங்கள் அவயோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. யோகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு கிரகங்களுடைய சேர்க்கை தான் யோகங்களாக கொள்ளப்படுது. மொத்தம் யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 360 யோகங்கள் சொல்லப்படுது. அதில் எல்லா யோகங்களுமே சக்ஸஸ் ஆகுதா, எப்படி அந்த யோகங்கள் செயல்படுது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, நிறைய யோகங்கள் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். யோகங்கள் அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனவரவுகளை சார்ந்த யோகங்களா அப்படின்னு பார்க்குறோம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு யோகத்தை கொடுக்குது. அந்த யோகத்தினுடைய தன்மை பல விதத்தில் இருக்குது. சூரியன் சந்திரன்னு சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள் சிறப்பாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய அறிவுத்திறன் சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி சூரியன் நல்லா இருந்தாருன்னா நமக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நம்மளுடைய செயல்பாடுகள் ஒன்றொன்றுலையும் நம்மளுடைய சிறப்பாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் நமக்கு கொடுக்குது. இதில் பஞ்ச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான் இவங்க எல்லாருமே ஆட்சி பெற்றார்கள் அப்படின்னா பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு அதை சொல்கிறோம், சரிங்களா? அப்போ செவ்வாய் அவர் ஆட்சி பெற்று ஒரு மேஷத்துலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ ஆட்சி பெற்று நின்னாரு அப்படின்னா அது ருசக யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணுவார்? நமக்கு யோகம் அப்படிங்கக்குள்ளேயே நம்ம என்ன நினச்சிக்கிறோம், சரி யோகம் நமக்கு எல்லா விதமான வெற்றியும் கொடுத்துருன்னு. அப்படி அல்ல, அவருடைய காரகத்துவ அடிப்படையில் செவ்வாய் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், சகோதர காரகன். அதுக்கப்புறம் அவர் வந்து விளையாட்டுத்துறை, உடல் வலிமையை காட்டக்கூடியவர். அப்போ ருசக யோகம் இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அவருக்கு விளையாட்டுத்துறை சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதுக்கடுத்து சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும், அவங்களால பாதிப்பு இல்லை, உடல் வலிமை நல்லாயிருக்கும், விளையாட்டுத்துறை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பத்திர யோகம், புதன் கொடுக்கக்கூடியது பத்திர யோகம்.
அப்போ பத்திர யோகம் புதன் ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் கிடைக்கும். அப்போ புதன் அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும்? கல்வி, கலைகளை கொடுக்கக்கூடியவர், கல்வியை கொடுக்கக்கூடியவர். அப்போ ஒரு மேடை பேச்சுக்கள் சிறப்பாக இருக்கும், அவங்களுடைய புலமை நல்லா இருக்கும், அறிவாற்றல் நல்லா இருக்கும், நகைச்சுவையோட எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்கிறவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு கொடுக்கக்கூடியது, குரு ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் கொடுக்கக்கூடிய யோகம் அம்ச யோகம். அப்போ அந்த அம்ச யோகம் இருந்ததுன்னா நினைவாற்றல் நல்லாயிருக்கும், வாரிசுகள் சிறப்பாக இருப்பாங்க, இவங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும், பேச்சுக்கள் செயல்பாடுகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். சுக்கிரன் கொடுக்கக்கூடியது மாளவ யோகம். இந்த மாளவ யோகம்னா என்ன? இதுதான் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். சுக்கிர பகவான் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவர். அப்போ மாளவ யோகம் இருக்கவங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அடுத்தது சனி பகவான் கொடுக்கக்கூடியது சசயோகம். சசயோகத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி பகவான் ஆட்சி பெற்று நின்று துலாத்தில் உச்சம் பெற்று நின்னாலும் சசயோகத்தை கொடுப்பாரு. அந்த சசயோகம் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல படிப்பை கொடுக்கும், நிலையான சொத்துக்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வாகன யோகம், பணியாளர்கள் சிறப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த கிரகங்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் வந்தது அப்படின்னா அந்த யோகங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே அந்தந்த கிரகங்களுடைய ஆட்சி காலம் திசாபுத்தியினுடைய அடிப்படையில் தான் யோகங்கள் இருக்குது. ஏன் ஜாதகத்தில் அந்த ஜோசிகார்கிட்ட போனேங்க, அத்தனை யோகம் இருக்குது இத்தனை யோகம் இருக்குதுன்னு சொன்னார், ஆனால் நான் வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயே இருந்துகிட்ருக்கேன், அந்த யோகமே செயல்படலை அப்படின்னா, யோகங்கள் செயல்படணும் அப்படின்னா அந்தந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் இன்னும் சிறப்பான யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகச்சேர்க்கையினுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடியது தர்ம கர்மாதிபதி யோகம். 9ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவது தர்ம கர்மாதிபதி யோகம். எந்த விதத்தில் வேணாலும் தொடர்பு ஏற்படலாம். 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சார தொடர்பு ஏற்படலாம், கிரகங்கள் இணையலாம், 9 குடையன் 10ல் இருக்கலாம், 10 குடையன் 9க்கு போகலாம். இந்த மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன செய்யும் அப்படின்னா வள்ளல் தன்மையை கொடுக்கும். மனசில் எல்லாருக்கும் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுத்து எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கும், தனக்குன்னு வச்சுக்கக்கூடிய சுயநலம் இருக்காது. இதை தான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அந்த யோகத்திலேயே இருக்கு பாருங்க, தர்ம அப்படின்னா 9ஆம் இடம், கர்மஸ்தானம் 10, இதனுடைய அதிபதிகள் ஒன்று சேர்றது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வசுமதி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா இயற்கை சுபர்கள் 3, 6, 10, 11ன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் நின்னாங்க அப்படின்னா அந்த வசுமதி யோகம் செயல்படுது. இது எதை கொடுக்கும்? நல்ல பேர், புகழ், வசதி எல்லாத்தையுமே கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பாரிஜாத யோகம். 11ஆம் அதிபதி பலம் பெறுதல், லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி ஆட்சி பெறுதல், உச்சம் பெறுதல், 11ஆம் வீட்லேயே சுப கிரகங்கள் நிற்கிறது எல்லாமே பாரிஜாத யோகத்தை தான் கொடுக்குது. பாரிஜாத யோகம் என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா அதுவும் பேரு புகழ் இதை தான் கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம். எல்லாரும் சொல்லுவாங்க சந்திரனுக்கு குருவுக்கு திரிகோணத்தில் சந்திரன் இருக்கிறாருங்க, கஜகேசரி இருக்குது அப்படின்னா கஜகேசரி யோகம்னா என்ன? கஜம் அப்படின்னா யானை, கேசரின்னா சிங்கம். சிங்கம் போல யானை போல எந்த இடத்துக்கும் பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையோட ஒரு தைரியமான நடை போட்டு எதையும் செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த யோகத்தினுடைய பலன். பிரஜா ரவ்ய யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகம் இருக்குது. அப்போ என்ன அதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சனி, குரு, சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் ஸ்தான பலத்தினுடைய அடிப்படையிலையும் அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சத்திலையும் இருந்ததுன்னா இந்த யோகம் செயல்படுது. இந்த பிரஜாரவ்ய யோகம் என்ன கொடுக்கும் அப்படின்னா நல்ல பேரை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே மாதிரியே அடுத்தது சந்திர மங்கள யோகம். சந்திரன் அப்படின்னா தெரியும், சந்திரனோட செவ்வாய் இணைகிறது. திரிகோணத்தில் இணைஞ்சாலும் சரி, கேந்திரங்களில் இணைஞ்சாலும் சரி, இல்லை ஒரே ராசியில் நின்றாலும் அந்த சந்திரமங்கல யோகத்தை கொடுக்குது. சந்திரமங்கல யோகமும் தைரியம், ஞானம், தெளிவு இதை தான் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரியே ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் ஏறி நிற்கிறதும் ஒரு ராஜயோகத்தை கொடுக்கறது. ஒரு திரிகோணாதிபதி மறைவு ஸ்தானம் போகாமல் திரிகோணம் கேந்திரத்தில் நிற்கிறதும் ஒரு விதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரியே விபரீத ராஜயோகம்னு ஒன்று இருக்குது. மறைவு ஸ்தான அதிபதிகள் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் ஆட்சி உச்சம் பெறாமல் இருக்கிறதும் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் நமக்கு. அடுத்தது அதியோகம், லக்ன அதியோகம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ அதியோகம் அப்படின்னா என்ன? சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே இருக்கிறது அதியோகம். அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா எந்த ஒன்றுலையும் செயல்பாடுகளில் முதல்ல தடை ஏற்படும், பின்னாடி வெற்றியை கொடுக்கும். அமலா யோகம். அதே மாதிரி தான் லக்னத்துக்கு ராசிக்கும் 10ஆம் வீட்டினுடைய அதிபதி லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ 10ஆம் வீட்டின் அதிபதி பலமாக இருந்தால் தொழில் மூலம் அவர் வெற்றி அடைவார். அதுக்கு பேர் அமலாயோகம். வாசி யோகம், வேசி யோகம்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னா சூரியனுக்கு 2ஆம் வீட்லேயும் 12ஆம் வீட்லேயும் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதாவது சூரியனுக்கு 12ல் சந்திரன் ராகு கேது இருக்கிறது, சூரியனுக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன் ராகு கேது இருக்கிறது எல்லாமே சூரியனுடைய பலத்தை குறைக்கும். இந்த யோகங்கள் இருந்ததுன்னா அது நன்மையை செய்யாது, அது வந்து மத்தியமமான யோகமாக தான் கொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவும் கேதுவும் இணையிறது. கிரகச்சேர்க்கையினுடைய அடிப்படையில் தான் யோகங்கள் கொல்லப்படுகிறது. சூரியன் கூட ராகு கேதுக்கள் சேர்ந்தாங்க அப்படின்னா அது யோகமாக இல்லை, அது கிரகண தோஷமாயிரும். அதே சூரியன் கூட குரு, செவ்வாய், குரு செவ்வாய் சுக்கிரன் இவங்கெல்லாம் இணையக்குள்ள திருமணம் மூலியமாக யோகம், புத்திரர்களால் யோகம், மனைவியால் யோகம், இந்த மாதிரியெல்லாம் யோகங்கள் கொண்டு வராங்க. குரு கூட கேது சேரும் பொழுது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குறாரு. கோடீஸ்வர யோகம்னா என்ன அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க பொருளாதார முன்னேற்றம் தான் கோடீஸ்வரன். அப்படி அல்ல, போதுங்கிற மனம்தான். அந்த குரு கேது இணைஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு எது ஒன்றுலையும் தன்னிறைவு, மன திருப்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்தது அகண்ட சாம்ராஜ்ய யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்னா லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதிகள் பலம் பெற்று இருக்கிறது தான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இது சொத்து சேர்க்கையை கொடுக்கும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். கோடீஸ்வர யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கக்கூடியதில் ரொம்ப ரொம்ப வலிமையான கிரகம் ராகு தான். அந்த ராகு பகவான் கேந்திரத்தில் நின்னார்னாவோ, ராகுவுக்கு 9ல் புதன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் நின்னாங்கன்னாவோ திடீர் ராஜயோகத்தை கொடுத்து அந்த ராகு திசை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுவாக ராகு 6ஆம் இடத்துலையும் திரிகோண கேந்திரங்கள்லையும் நிற்கக்கூடிய இடங்கள்ல தான் நல்லதை செய்கிறாரு. அப்போ அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 6ல் நின்று குரு அவரை பார்த்தார்னா அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகத்தில் குருவும் செவ்வாயும் இணையிறது தான் குரு மங்கள யோகம். இது நல்ல பேர், புகழ், கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே இப்போ நம்ம யோகங்களை பற்றியே பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த கிரகங்கள் சேர்க்கையினால் சில தோஷங்களையும் கொடுக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ராகுவோட இணைஞ்சாரு அப்படின்னா குரு சண்டால தோஷத்தை கொடுக்குறாரு. இந்த குரு சண்டால தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் வராது, தனவரவுகள் வரும், ஆனால் நிற்காது, ஏதாவது ஒரு விதத்தில் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையை பண்ணுறது தான் குரு ராகுவோட சேர்றது. அதுக்கப்புறம் தோஷங்கள்லேயே ரொம்ப ரொம்ப மோசமானது காலசர்ப தோஷம் மற்றும் சர்ப தோஷங்கள் தான். அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலேயே நம்மளை வளர்ச்சி அடையவே விடாது. காலசர்ப தோஷம் அப்படின்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகங்களும் லாக் ஆகிறது தான் காலசர்ப தோஷம். அந்த காலசர்ப தோஷம் நம்மளை வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேறவே முடியாது. புராணங்கள்லேயும் மற்ற இதுலேயும் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, 33 வயசுக்கு மேலே நல்லாயிருக்கும், 48 வயசுக்கு மேலே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் யோகாதிபதிகளுடைய திசை வந்தால் மட்டுமே அந்த காலசர்ப தோஷம் மாற்றம் கொடுத்து ஒரு யோகத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு ஒன்று. அது என்ன பண்ணும் அப்படின்னா குருவும் சனியும் இணையிறது பிரம்மகத்தி தோஷமாக கொல்லப்படுது. அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சாத்வீகமான உயிர்களுக்கு, குருமார்களுக்கு, சாத்வீகமான உயிர்களுக்கு, சாத்வீகமான நபர்களுக்கு அவமானப்படுத்தியிருக்கோம். அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள், மரணம் இது ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோஷங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், சூரிய தோஷம், சனி தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. சூரியன் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ நின்றார் அப்படின்னா திருமண வாழ்க்கையை பயங்கரமாக பிரச்சனை பண்ணி விட்டுருவார். சீக்கிரமாக திருமண வாழ்க்கை அமையாது. சரிங்களா? நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் 2ஆம் இடத்துலையோ லக்னத்துக்கு 7ஆம் இடத்துலையோ சூரியன் நிற்கிறதுனால ஏற்படக்கூடியது தான். அதுக்கப்புறம் செவ்வாய் சனி இணைவு, இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு வாரிசுகள் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவருடைய திருமண வாழ்க்கை பிரிவினையை கொண்டு வந்துடுது. இதுதான் இந்த சனி செவ்வாயுடைய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் மனை தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. 4ஆம் வீட்டின் அதிபதி பலவீனமாகி 4ல் பாவ கிரகங்கள் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படிப்பட்ட வீடு, எவ்வளோ பெரிய வாஸ்து நிபுணர் வந்து கட்டி கொடுத்தாருனாலும் அது ஒரு குறை இருக்கிற மாதிரியே தான் இருந்துகிட்டு இருக்குமே ஒழிய அவருக்கு அந்த மனையினால் சிறப்புகள் இருக்காது. அவ்வளோ சீக்கிரமும் வீடு மனை அமையிறதுலையும் பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரியே 4ஆம் இடம் பாதிக்கப்படக்குள்ள எல்லாமே குலதெய்வ குற்றங்கள் இருக்குது. குலதெய்வத்தை இன்னும் அவங்க வழிபாடு பண்ணணும், நிறைய குலதெய்வத்தினுடைய அருளை வாங்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சனை தோஷம், கலத்திர தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்குது. யோகங்களும் நம்ம ஜாதகத்தில் நிறைய இருக்குது, தோஷங்களும் இருக்குது. ஓரளவுக்காவது யோகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் ஒரு மத்தியமமான வாழ்க்கை, அதுக்கு மேலே ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். தோஷங்கள் அதிகமாக இருக்கிறவங்க தான் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், பிரச்சனைகளில் சிக்கி நிறைய விஷயங்களில் ஏமாந்து போயிடுறாங்க. இந்த யோகங்கள் அனைத்தும் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நம்ம புண்ணியம் அப்படிங்கிற ஒன்றை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா போதுமானது. நமக்கு அடுத்த ஜென்ரேஷன், நம்மளுடைய அடுத்த நம்ம குடும்பத்தில் வரக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்ல யோகமான குழந்தைங்களா வந்துடுவாங்க. நாம் ஒரு நல்ல புண்ணியங்களை பண்ணிட்டு வந்தோம்னா நீங்கள் எந்த கிரக சேர்க்கைக்கும் பயப்பட வேண்டியதே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வலிமை நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நேரங்களில் குழந்தைகள் பிறந்து கண்டிப்பாக இறையருளால் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள். இந்த வாய்ப்புகளை கொடுத்த நமது ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி. என் பேர் உஷா தேவி, மகாதேவ் ஜோதிட வித்யாலயம் என்ற நிறுவனத்தை நடத்திட்டு வர்றேன். ஈரோட்டில் இருக்கேன். 9688665274 என்னுடைய ஃபோன் நம்பர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இதுகாரம் யோகங்களும் பற்றியும் அவயோகங்களை பற்றியும் ஜோதிட ஆசிரியர் திருமதி உஷாதேவி அவர்கள் சிறப்பான முறையிலே நமக்கு நல்வாக்கை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க. நம்ம இது மாதிரி யாரும் இந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. ஏன்னா யோகங்களும் அவயோகங்களும் வரும்போது பிரசனத்தில் நம்ம எடுப்போம். இவங்க பாரம்பரியத்துலேருந்து எடுத்திருக்கிறாங்க. பட் பஞ்சனை தோஷம் வரைக்கும் வந்திருக்காங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. பஞ்சனை தோஷம்னா 12 மாந்தி இருக்கிறது.
அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இப்போ இவங்களுக்கு சிறப்பு செய்யும் பொருட்டு தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினுடைய துணை தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருமதி பிரேமா நரசிம்மன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். வாங்க.